கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. யோனா இயேசுவின் அடையாளம். யோனாதான் இயேசுவை குறித்து காட்டுகின்ற அடையாளமாக இருக்கிறது. வேறு எந்த அடையாளமும் இந்த தலைமுறையினருக்கு கொடுக்கப்பட மாட்டாது. யோனா என்ன செய்தார்? அவர்களுடைய மாலுமிகள் காப்பாற்றப்பட தன்னை தூக்கி கடலில் வீச சொன்னார். ஆண்டவர் தன் மக்களை காப்பாற்ற, தன் மக்களை பாவ அலைகளிலிருந்து காப்பாற்ற தன்னையே சாவை ஏற்றுக்கொண்டார். தன்னிலையிலே அவர் சாவை ஏற்றுக்கொண்டார், தன் மக்களை பாவத்திலிருந்து மீட்பதற்காக. அவ்வாறே யோனா மூன்று பகலும் மூன்று இரவும் திமிங்கிலத்தினுடைய வயிற்றில் இருந்தார். அவர் உயிருடன், பாதி உயிருடன் இருந்தார். ஆனால் இயேசு இறப்பிலிருந்து வாழ்வுக்கு வந்தார். சாவிலிருந்து புதிய வாழ்வுக்கு வந்தார். சாவை உடைத்து புதிய வாழ்வுக்கு வெளியே வந்தார். இந்த யோனா நினிவே மக்களுக்கு அழிவை பற்றி சொன்னார். இயேசு கிறிஸ்து தன் மக்களுக்கு புதிய இறை அரசினுடைய பதிவுகளை அப்படியே சொன்னார். மனம் திரும்புங்கள், நற்செய்தி நெருங்கிவிட்டது, இறை அரசு உங்கள் அருகில் இருக்கிறது என்று. எனவே யோனாவைப் போல இயேசு அடையாளத்தோடு இருந்தாலும் அவருடைய பணியும் அவருடைய வாழ்வு முறையும் வித்தியாசமானது. மக்களை மனமாற சொல்லி அவரும் அழைத்தார். இயேசுவும் தன் மக்களை புதிய வாழ்வை நோக்கி அழைத்து வந்தார். எனவே யோனா அடையாளமாக திகழ்ந்தார். அவர் எவ்வாறு பாவ மன்னிப்புக்காக மக்களை அழைத்தாரோ அவ்வாறே இன்றும் இயேசுவின் பக்கம் நாம் திரும்ப அழைக்கப்படுகிறோம். பாவத்திலிருந்து விடுதலை பெற்று புதிய மனிதனாய் வாழ்வதுதான் இயேசுவினுடைய சாவும் அவருடைய உயிர்ப்பும் நம்மை அன்புடன் அழைக்கிறது. எனவே இயேசுவினுடைய இறப்பை, பாடுகளை தியானிக்கின்ற இந்த நாட்களிலே இன்றும் பாவத்திலிருந்து மனம் மாறி நிற்க நாம் அழைக்கப்படுகிறோம். அன்று நினிவே நகரில் அறைகுழ கூவல் விடுக்கப்பட்ட யோனா இன்றும் கூப்பிடுகிறார். ஆண்டவரின் குரலில் கூப்பிடுகிறார். ஆண்டவரின் குரலில் இன்றும் உலக மக்கள் அனைவருக்கும் கூப்பிடுகிறார். இயேசு தன்னுடைய விலைமதிக்க முடியாத வார்த்தைகள் வழியாய் பேசுகிறார். யோனா சாதாரண மனித குரலில் கூப்பிட்டார். இயேசு கிறிஸ்து கடவுளின் சக்தியில், கடவுளின் குரலில் கடவுள் கூப்பிடுகிறார். எனவே கடவுள் கூப்பிடுகின்ற அழைப்பு உயர்ந்த அழைப்பு, உன்னதமான அழைப்பு. அந்த அழைப்பை ஏற்று அவர் பின்பற்றுகின்ற அவரை பின்பற்றுகின்ற போது சக்தியும் வல்லமை புரிந்த மீட்பு நமக்கு கிடைக்கும். அதற்கான அருள் கடவுள் நமக்கு தொடர்ந்து தர வேண்டும் என்று ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை மனமாற அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. மனம் திரும்பி வாழ எங்களை ஆசிர்வதியும். எப்பொழுதும் உமது குரலுக்கும் அறைகூவலுக்கும் நாங்கள் செவிமடுக்க எங்கள் காதுகளை திறந்திரலும். நீர் எங்கள் முன் நின்று எங்களை கூப்பிடுகிறீர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வரம் தாரும் ஆண்டவரே. எப்போதும் உமது வார்த்தையில் இருந்து பிரிந்து விடாமல் நினிவே மாநகருக்கு அறைகூவல் விடுக்கப்பட்டது போல ஒவ்வொரு நாளும் இன்றும் எங்களை கூப்பிடுகிறீர். மனமாறி உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ எங்களுக்கு வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.